கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் இந்த நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரோடும் தியானிக்கும்படியாக ஒரு சிறிய தியானத்தை எடுத்து வந்திருக்கிறேன். இன்றைய நாள் தியானத்தினுடைய தலைப்பு, தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற மனதை உடையவர்களாய் இருங்கள். தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற மனதை உடையவர்களாய் இருங்கள். பாருங்கள், ஏசாயா புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். அன்பானவர்களே, பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வார் என்றால் அவரை உறுதியாய் பற்றி கொள்ள மனதை உடையவன் அவரையே நம்பியிருக்கிறபடியினால் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வேன் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, நாங்கள் இந்த உறுதியாய் பற்றி கொள்கிற மனதை உடையவர் என்று சொன்னால், நாங்கள் ஒரு காரியத்தை நாங்கள் செய்யும்படியாக தீர்மானித்து அதை நாங்கள் செய்யும் பொழுது அதற்கு எதிராக பல சவால்கள், போராட்டங்கள், சூழ்நிலைகள், பல மனிதர்களுடைய தாக்குதல்கள், பேச்சுக்கள், இப்படி பல விதங்களிலே வரும் பொழுது நாங்கள் நாங்கள் எடுத்துக்கொண்ட விடயத்தை அதை செய்யாதபடிக்கு நாங்கள் விட்டு விடாமல் இருந்து விடாதபடிக்கு, அன்பானவர்களே, என்ன எதிர்ப்பு வந்தாலும், என்ன போராட்டம் வந்தாலும், எப்படித்தான் மனிதர்களுடைய காரியங்கள் மாறினாலும், அந்த காரியத்தை நான் எடுத்துக்கொண்ட என்ன காரியத்தை செய்ய வேண்டும் என்று எடுத்தேனோ அதை முடிக்கும் வரைக்கும் நான் அதிலே உறுதியாய் இருக்கிறது தான் உறுதியாய் பற்றி கொள்ளுகிற ஒரு மனதை உடையவர்கள். ஆமென். உறுதியாய் பற்றி கொள்ளுகிற ஒரு மனதை உடையவர்கள். நாங்கள் ஒரு சில வேளைகளிலே பாருங்கள், உலகத்திலே சிலர் இவாவைத்தான் நான் கல்யாணம் கட்டுவேன் அல்லது இவரைத்தான் கல்யாணம் கட்டுவேன், அவர்களுக்கு எப்படிப்பட்ட எதிரான சூழ்நிலை வந்தாலும், எப்படித்தான் பேச்சுக்கள், எப்படித்தான் பல காரியங்கள் இருந்தாலும், இல்லை நான் அவரைத்தான் கட்டுவேன், நான் அவாவைத்தான் கட்டுவேன், அப்படி உறுதியான ஒரு மனதை உடையவர்களாக இந்த பூமியில் இருக்கிறார்கள், இருந்திருக்கிறார்கள். ஆனால் அன்பானவர்களே, நான் சொல்லுகிற காரியம், கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற ஒரு மனதை உடையவர்கள். அதாவது எப்படி என்று சொன்னால், ஒரு சாதகமான நேரங்களிலே மாத்திரமல்ல, பாதகமான நேரங்களிலும் கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற ஒரு மனதை உடையவர்களாக நாங்கள் இருக்கணும். அவரையே நம்பி அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற மனதை உடையவர்களாக நாங்கள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலை வந்தாலும் அவர்தான் எங்களுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதம், அவர்தான் எங்களுடைய வாழ்க்கையை வாழ பண்ணுகிறவர். வாழ்வானாலும் தாழ்வானாலும் ஜீவனானாலும் மரணமானாலும் எல்லாம் அவர்தான் என்று சொல்லி அப்படியான ஒரு உறுதியான ஒரு பற்றி கொள்ளுகிற மனதை உடையவர்களாக, நானும் நீங்களும் அன்பானவர்களே இருக்க வேண்டும். அதுதான் எங்களுக்கு ஆசீர்வாதம். சில வேளை இந்த பூமியிலே எங்களுக்கு மரணம் வந்தாலும் எங்களுக்கு ஒரு நித்திய நித்தியமான ஒரு வாழ்வு இருக்கிறது. ஆமென். அதை மறக்க வேண்டாம் அன்பானவர்களே. ஆனால் இந்த பூமியிலும் தேவனை நாங்கள் நம்பி உறுதியாய் பற்றி கொள்ளுகிற ஒரு மனதை உடையவர்களாய் வாழ்வோமா இருந்தால் கர்த்தர் இந்த பூமியிலும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுவார். ஆமென். எங்களை வாழ வைப்பார். அன்பானவர்களே, நான் சில உதாரணங்களை சொல்லுகிறேன். என்னுடைய வாழ்க்கையிலே அன்பானவர்கள் நான் சொல்லுகிற காரியம், எங்களுக்கு என்ன காரியத்துக்காக நாங்கள் கர்த்தரிடத்திலே எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம், அதற்கு எதிராக என்ன சூழ்நிலை வந்தாலும் அன்பானவர்களே நாங்கள் அதிலே தடுமாறிவிடக்கூடாது, அதிலே நாங்கள் சோர்ந்து போய்விடக்கூடாது. உறுதியாய் கர்த்தர்தான் என்று சொல்லி உறுதியாய் பற்றி கொள்ளுகிற ஒரு மனதை உடையவர்களாக இருக்க வேண்டும். நான் முதலாவது இயேசு கிறிஸ்துவை குறித்து உங்களுக்கு சொல்லுகிறேன். மத்தேயுவின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். இது பிதாவாகிய தேவனாலே இயேசுவுக்கு சொல்லப்பட்ட ஒரு காரியம். பாருங்கள், அது முதல் இயேசு தாம் எருசலேமுக்கு போய் மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்பதை தம்முடைய சீசர்களுக்கு சொல்லத் தொடங்கினார். ஆமென். பாருங்கள், இது அவருக்கு தெரியும். தான் எப்படி எருசலேமுக்கு போய் பிரதான ஆசாரியராலும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் எழுந்திருக்க வேண்டும் இப்படி ஒரு காரியம் எனக்கு இருக்கிறது, பாடுபட வேண்டும், கொலை செய்யப்படுவேன் இதே என்று சொல்லி மூப்பர்களுக்கு அவர் அங்கே எருசலேமுக்கு போ தாம் எருசலேமுக்கு போய் இப்படியெல்லாம் பாடுபடுவேன், இப்படியான காரியங்கள் நடக்கும் என்று சீசர்களுக்கு சொன்னார். பாருங்கள், என்ன இதற்கிலே நான் சொல்ல வர்றென்றால், அவருடைய அந்த மனது உறுதியாய் பிதாவாகிய தேவனுடைய அந்த விருப்பத்தை நிறைவேற்றத்தக்கதாய், பிதாவாகிய தேவன் அவர் குறித்த அந்த விடயங்களை வெளிப்படுத்தினாலும் அதற்கு ஒரு சாட்டுப்போக்கு சொல்லாமல் அல்லது அதிலே ஒரு மனம் தளர்ந்து விடாதபடிக்கு இப்படி நான் செய்யப்போகிறேன் என்று சொல்லி, அன்புக்குரியவர்களே, எப்படி எருசலேமுக்கு போய் மூப்பராலும் பல பாடு, அங்கே அதில் சொல்லப்பட்டது போல மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும், இப்படி இது எனக்கு நியமிக்கப்பட்டு. ஆகவே அந்த விடயத்திலே அவர் உறுதியாக அன்பு அன்புக்குரியவர்களே, பிதாவாகிய தேவனுடைய விருப்பத்தின் பிரகாரம் உறுதியாய் பற்றி கொண்ட ஒரு மனதை உடையவராய் இருந்து செயற்பட்டார். அவருக்கு வெளிப்படுத்தப்பட்ட பிற்பாடு, இது எனக்கு எருசலேமுக்கு போனால் அங்கே மூப்பராலே பாடுபடுவேன், கொலை செய்யப்படுவேன், அதனாலே நான் போக மாட்டேன் அல்லது அது அந்த காரியத்தை அவர் மாற்றிக்கொள்ளவில்லை. அது அதன்படி அவர் செயற்பட்டார், பாடுபட்டார், கொலை செய்யப்பட்டார் என்று மரித்தார், மீண்டும் உயிர்த்தெழுந்தார் என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இதுதான் அன்பானவர்களே, தேவன் சில வேளையில் எங்களுக்கு ஏதாவது காரியங்களை வெளிப்படுத்தினாலும் சில எதிர்ப்புகள் இருக்கும், அவமானங்கள் இருக்கும், போராட்டம் இருக்கும் ஆ என்று சொன்னாலும் நாங்கள் கர்த்தரிடத்திலே உறுதியாய் பற்றி கொள்ளுகிற மனதை உடைய, கர்த்தர் சொல்லி இருக்கிறார், அதற்காக நான் கர்த்தரை விட்டு நான் போக மாட்டேன், ஆ கர்த்தர் இப்படியெல்லாம் சொல்லிவிட்டாரே, இதெல்லாம் எனக்கு கஷ்டம் என்று சொல்லி பின்னோக்க மாட்டேன் என்று அன்பானவர்கள் நாங்கள் இருக்க. அதான் கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற மனதை உடையவர்களாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும். ஆகவே அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசுவும் எருசலேமுக்கு போகாதபடிக்கு அவருடைய மனதை அவர் மாற்றிவிடவில்லை. ஆமென். அந்த எருசலேமுக்கு போய் இப்படியெல்லாம் பாடுபடுவேன், கொலை செய்யப்படுவேன் என்று சொ சீசர்களை சொன்னார். அதனாலே இப்படியெல்லாம் நடக்கப் போகுது என்று சொல்லி அவர் தன் மனதை மாற்றிவிடவில்லை. அன்புக்குரியவர்களை, உறுதியாய் ஆ அவர் பிதாவுடைய சித்தத்தை செய்யும்படியாய் உறுதியாய் பற்றி கொண்ட ஒரு மனதை உடையவராக இருந்தார். இரண்டாவது பாருங்கள், அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்தும் சொல்லப்பட அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு என்று வாசிக்கிறேன் பாருங்கள். இப்பொழுதும் நான் ஆவியிலே கட்டுண்டவனாய் எருசலேமுக்கு போகிறேன், அங்கே எனக்கு நேரிடும் காரியங்களை நான் அறிவேன். கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு வைத்திருக்கிறது என்று பரிசுத்தாவியானவர் பட்டணம் தோறும் தெரிவிக்கிறதை மாத்திரம் அறிந்திருக்கிறேன். ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோட முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன் என்று இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் அவருக்கும் பரிசுத்த ஆவியினாலே அங்கே உனக்கு என்னென்ன காரியம், கட்டுகள், உபத்திரவங்கள் எல்லாம் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி பட்டணங்கள் தோறும் அங்கே வைக்கப்பட்டு வைத்திருக்கிறது என்று தெரிவிக்கிறதை அறிந்திருக்கிறேன். பரிசுத்தாவியானவரால் தெரிவிக்கப்பட்டதை அறிந்திருக்கிறேன் என்று சொல்றார். அதனாலே பவுல் அந்த மனதை மாற்றிக்கொள்ளவில்லை, அல்லது மனதிலே ஒரு தளர்வு வரவில்லை. அதை அதை செய்து முடிக்கத்தக்கதாய் உறுதியாய் பற்றி கொள்ளுகிற ஒரு மனதை உடையவனாய், அவரை உறுதியாய் அவருடைய வார்த்தையின்படி செய்யும்படியாய் உறுதியாய் பற்றி கொண்ட ஒரு மனதை உடையவனாய். ஆமென். ஒரு மனம் தளர்வில்லாம் பட் எனக்கு பட்டணங்கள் தோறும் கட்டுகள், உபத்திரவங்கள், போராட்டங்கள் இருக்கிற ஆவியானவர் சொல்லிட்டு அதனாலே இல்லை நான் போகலை என்று சொல்லி மனம் தளரவில்லை. அது அங்கே அங்கே போகாமல் விட்டுவிடவில்லை. உறுதியாய் பற்றி கொண்ட ஒரு மனதை உடைய ஒரு அப்போஸ்தலனாகிய பவுலா இருந்து அன்பு பவுல் இருந்து அங்கே சொல்லுகிறார், ஒன்றை குறித்து இங்கே பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன், ஓட்டத்தை சந்தோஷத்தோட முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவிடத்தில் பெற்ற ஊழியத்தையும் நிறைவேற்றவே விரும்புகிறேன். பாருங்கள், இப்படித்தான் அன்பானவர்களே, கர்த்தருக்குள்ளாக அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற ஒரு மனதை உடையவர்களாக எப்பொழுதும் எந்த நேரம், சாதகமான நேரத்தில் மாத்திரமல்ல, பாதகமான நேரங்களிலும் கர்த்தர் தான், அவருடைய வழிதான் ஆ என்று சொல்லி அப்படி உறுதியாய் பற்றி கொள்ளுகிற ஒரு மனதை உடையவர்களாக இருக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேல் இவர்களெல்லாம் எப்படி அவர்களுக்கு எதிரான பல காரியங்கள் வந்த பொழுதும் கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவர்களாக இருந்தார்கள். இல்லை, நாங்கள் வணங்க மாட்டோம், நாங்கள் ஆ இப்படி ராஜாவினிடத்திலே நீ தான் வேண்டுதல் செய்ய வேண்டும் என்று இருந்தாலும் சிங்கக்கெபிகளை போட வேண்டும் சொன்னாலும் இல்லை, கர்த்தரிடத்திலே ஜெபம் பண்ணுகிறேன் இருப்பேன் என்று தானியேல் சொன்னார். அவை அன்பானவர்களே, உறுதியாய் கர்த்தருடைய வழிதான் என்று சொல்லி உறுதியாய் பற்றி கொள்ளுகிற ஒரு மனதை உடையவர்களாக. ஆமென். என்ன எதிர்ப்பு, என்ன ஒரு மிரட்டல்கள் வந்தாலும் கர்த்தருடைய வழி இதுதான் என்றால் வழி இதுதான், இப்படித்தான் நடப்பேன் என்று உறுதியாய் பற்றி கொள்ளுகிற மனதை உடையவர்களாக இருக்க வேண்டும். பாருங்கள், ரூத்தை குறித்தும் ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன். அங்கே நகோமி ரூத்தையும் எப்படியாக நீ உன்னுடைய சகோதரி போனது போல நீயும் போ, என்னோட வராத, உனக்கு இன்னொரு கல்யாணம் செய்வதற்கு என்னிடத்தில் அவ்வளவு அவ்வளவு தகுதி இல்லை என்று சொல்லி அவள் சொன்ன பொழுதும் அவள் உறுதியாய் தன்னுடைய மாமியாரை மாமியாருடைய தெய்வத்தையும் பற்றி கொண்டாள் என்று சொல்லப்படுகிறது. பாருங்கள், ஒன்று பதினைந்திலிருந்து பாருங்கள், ரூத் முதலாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலிருந்து. அப்பொழுது அவள், இதோ உன் சகோதரி தன் ஜனங்களிடத்துக்கும் தன் தேவர்களிடத்தும் திரும்பி போய்விட்டாளே, நீயும் உன் சகோதரியின் பிறகே திரும்பி போ என்றாள். அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடு பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்று அங்கே ரூத் அன்புக்குரியவர்களே அவ்வளவுத்திற்கு அங்கே உறுதியாக அந்த நகோமியுடைய நகோமியோடும் நகோமியினுடைய அந்த தேவனிடத்திலும் தன்னை ஒப்புவித்தவளாக, தன்னை என்ன காரியம் மரணம்தான் இதில் பிரிக்க, உம்மை அதில் சொல்லப்பட்ட மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்று சொன்னார். ஆகவே அன்பானவர்களே, இந்த ரூத்தை போல, பவுலை போல, ஆ சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேல், இயேசுவை போல அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற மனதை உடையவர்கள், அவருடைய வார்த்தையை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற மனதை உடையவர்களாக, எந்த நேரத்திலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு முரணாக நான் செயற்படாதபடிக்கு உம்மை உறுதியாய் பற்றி கொள்ள மன பற்றி கொண்ட, அதில் சொல்லப்பட்டது போல ஏசாயாவிலே, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன், உம்மையே நம்பியிருக்கிறவன் நான், நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து, பூரண சமாதானத்துடன். அன்பானவர்களை, நாங்கள் அவரை உறுதியாய் பற்றி கொண்ட ஒரு மனதை உடையவர்களாய் வாழ்வோம்னால் தேவனுடைய சமாதானம் எங்களை நிரப்பும். கர்த்தர் எங்களை அப்படி நிறைத்து ஆசீர்வதிப்பார். ஆகவே அன்பானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளே, நாங்கள் ஒவ்வொருவரும் தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற ஒரு மனதை உடையவர்களாய், பாதகமான எதிரான சூழ்நிலையிலும் கர்த்தருடைய வார்த்தை இதுதான்டா இதுதான் என்று சொல்லி உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவர்களாயிருப்போம். கர்த்தர் என்னையும் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.